TNPSC Group 4ல் இது வரைக்கும் ரிப்பீட்டடாக கேட்ட ஏதாவது ஒரு நூலோட இன்னொரு நேம் கொடுத்து அந்த நூல் எது அப்படின்னு வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ரிப்பீட்டட் கொஷின்ஸை 20 கொஷின்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான one words. Hi hello government officers, welcome to daily 5 minute study. மேலும் இது போன்ற இம்பார்ட்டன்ட் ஒன் வேர்ட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரீ நோட்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் நம்மளோட டெலகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். அடுத்ததா இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் கருவூலம் புறநானூறு.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group 4 study material plus maths video classes starting at 99 rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
காப்பிய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? காப்பிய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. அடுத்ததான் அகவர் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? அகவர் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் பெருங்கதை. சின்னூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? சின்னூல் என்று அழைக்கப்படுவது நேமிநாதம். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. அழகிய வாய்மொழி என்று அழைக்கப்படும் நூல் எது? அழகிய வாய்மொழி என்று அழைக்கப்படும் நூல் திருவாசகம். அடுத்ததான் இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் எது? இரும்பு கடலை என்று அழைக்கப்படும் நூல் பதிற்றுப்பத்து. கடைக்காப்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? கடைக்காப்பு என்று அழைக்கப்படும் நூல் தேவார பதிகங்கள். பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் சுந்தரரின் பதிகங்கள். ஸோ பாட்டுன்னு அழைக்கப்படுவது சுந்தரரின் பதிகங்கள். அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? அறவுரை கோவை என்று அழைக்கப்படுவது முதுமொழி காஞ்சி. குறிக்கோள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? குறிக்கோள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது மணிமேகலை. அகலக்கவி என்று அழைக்கப்படும் நூல் எது? அகலக்கவி என்று அழைக்கப்படும் நூல் குண்டலகேசி. குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் ஏலாதி. ஸோ குட்டி திருக்குறள் ஏலாதி இம்பார்ட்டண்டான ஒன்று. அடுத்ததாக குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி திருவாசகம் திருக்கருவை பதிற்றுப்பத்து அந்தாதி. நெக்ஸ்ட்டு குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? குட்டி தொல்காப்பியம் இலக்கண விளக்கம். ஸோ இதில் உள்ள எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நேம்ஸில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். பட் அது வந்து டிஃப்ரெண்ட் நூலை வந்து ரெப்ரசென்ட் பண்ணும். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.